Tamil Cinema News dot in.
America நாட்டில் உள்ள பழங்குடி மக்களின் இன்னும் பல நூதனமான பழக்க வழக்கங்கள் கண்டுபிடித்து வருகின்றனர். இவர்களின் விசித்திர பழக்க வழக்கங்கள் இன்னும் பல அதிர வைப்பவை. உடாங்கா நாட்டில் உள்ள பியாங்கோல் பழங்குடியினரின் பாரம்பரிய வழக்கங்கள் அதிர வைக்கும் வகையில் உள்ளன. அதன்படி திருமணத்துக்கு முன் மணமகன் மணமகளின் தாயாருடன் உடலுறவு கொள்ள வேண்டும். இது மணமகனின் ஆண்மையை பரிசோதிக்கும் விஷயமாக கருதப்படுகிறது. மாமியாரை திருப்திப்படுத்தினாலே மகளுடன் திருமணம் நடக்கும், இல்லை என்றால் திருமணம் நடக்காது. அதே போல நைஜீரியா வடபகுதியில் உள்ள கரிவேல் நடன திருவிழாவை நடத்துவார்கள். இதில் கலந்து கொள்ளும் ஆண்கள் திருமணமான பெண்ணாக இருந்தாலும் அவளை கலவையாடி உடலுறவு கொள்ளலாம். இது இன்றும் கடைபிடித்து வருவதாக கூறப்படுகிறது. மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.